ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Panniranndaam Thirumozhi மற்றிருந்தீர்கட்கு பாடல் எட்டு. பிரபந்தத்தில் இது அறுநூத்தி இருபத்தி நான்காவது பாடல். கற்றினம் மேய்க்கலும் மேய்க்கப் பெற்றான் காடுவாழ் ஜாதியுமாகப் பெற்றான் பற்றி உரலிடை ஆப்புமுண்டான் பாவிகாள் உங்களுக்கேச்சு கொலோ. கட்டட பேசி வசவுணாதே காளிகள் உய்ய மழை தடுத்து கொற்றக் குடையாக வேந்தி நின்ற கோவர்தனத்தென்னை உய்த்திடுமின்.
NaachiyaarThirumozhi Thirumozhi பனிரெண்டு பாடல் எட்டு. கன்றுகளின் திரள்களை மேய்ப்பதையே தொழிலாகப் பெற்றவனுமான, வீட்டை விட்டு கழிந்து காட்டிலேயே தங்கி வாழும்படியான ஜாதியிலும் பிறக்கப் பெற்றவனான, வெண்ணெய் களவில் பிடிபட்டு உரலிலே கட்டப்படவும் பெற்றவனான, சௌ சௌலபிய காஷ்டையான இச்செயல்கள் குற்றமாக கொள்ளும் பாவிகளே, உங்களுக்கு தூஷணத்துக்கோ உடல் ஆயிற்று. இதுவரையில் நீங்கள் கண்ணனை பற்றி இழிவாக பேசியதையெல்லாம் நிற்க, இனியாகிலும் நீங்கள் கற்ற கல்விகளை பேசி என்னிடத்தில் வசவு கேட்டுக்கொள்ளாமல் பசுக்கள் பிழை பிழைக்கும்படியாக பெருமழையை தடை செய்து வெற்றி கொடையாக கண்ணபிரானால் தரிக்கப்பட்ட கோவர்தன மலையின் அருகே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Taking care of the young calves and cows by taking them for grazing as his duty, and always away from home and staying with the cows and calves in the forest as he was ba- born in the caste of cowherder, Got caught in stealing butter and as a result got himself pun- punished by getting tied to the grinding stone? All these activities of Lord Kannan need to be treasured, but instead you all are sinners by punishing him. Were you all born at the same time as Sisubalan, the Dushanan? Let whatever you spoke be the last. If you further talk anything ill of Kannan, I will have to curse you all back. If you do not want me to do that, then take me to the Govardhana hill, which Lord Krishna took as an umbrella and saved the lives of all cows by preventing them from getting drenched in the great rain. Take me there and leave me there. Lord Krishna balanced that big hill Govardhana in his little finger as an umbrella. Please take me to that place and leave me there. Sri Andal Tiruvadigale Charanam.